கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 வியாழக்கிழமை 30ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக சிக்கல்கள் ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். வேலைகளை முடிப்பதில் சிரமங்கள் சந்திக்கலாம். புத்திசாலித்தனமாகவும் திட்டமிட்டும் செயல்படுவது நல்லது. மனக்குறை அதிகரிக்கலாம்; அதனால் மன அமைதியை காக்க முயற்சி செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படும். திருமண தொடர்பான நல்ல வரன் தேடி வரும். முதலீடு தொடர்பான விஷயங்களில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. அலுவலக விவாதங்களில் ஈடுபட வேண்டாம்; அது பிரச்சினை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் எதிர்பார்த்த நற்பலனை பெற வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள்.